திடீரென திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்துகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கல. அவங்க திமுக எதிர்ப்பு உள்ளூர் அவங்ககிட்ட எப்போதும் இருந்து கொண்டே தான் இருக்குது, ஒன்றிய அரசில் இருக்கக்கூடியவர்களிடம். இப்போ தேர்தல் நேரம், திமுக எதிர்ப்பின் மூலமாக திமுகவை எதிர்த்து உணரக்கூடிய மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக கடும் போட்டி நிலவுது. அதில் திமுகவுக்கு அடுத்த இடத்தை பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்குது. அதனால் அவங்க தங்களுடைய கான்ட்ரிபியூஷன், எடப்பாடி பழனிசாமி அவருடைய வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாரு.
இல்லை, அவர் ஒரு பக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஏங்க தமிழ்நாட்டு தேர்தல் தானே, நீங்கள் ஏன் bjp யை முன் வச்சு அணுகிறீங்க, bjp யை விமர்சிக்கிறீங்க, bjp யோட கூட்டு சேர்ந்ததை பெரிதுபடுத்தி பேசுகிறீங்க, நீங்கள் வந்து admk வர்சஸ் dmk தானே பேசணுன்ற துணியில் அவர் பேசுகிறார். இவங்க வந்து ஏடிஎம்கேவை தாண்டி முன்னிலை பெறணும் அப்படின்னு ஒரு உள்கணக்கு அதுக்குள்ளே இருக்கா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுறதுல?
அவங்களுடைய முயற்சிகளில் அதுவும் இருக்குது. அதாவது அரசியலை திமுக எதிர் பாரதிய ஜனதா கட்சியாக மாற்றுவது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பது, அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து திமுக வர்சஸ் bjp அப்படிங்கிற நிலைமைக்கு அதை கொண்டு போவது அப்படிங்கிற முயற்சி தான் அவங்க தொடர்ந்து செப்டம்பர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே அவங்க அந்த திசையை நோக்கி தான் காய்களை நகர்த்தி கொண்டு வருகிறார்கள். இங்கே ஒன்றிய அரசை பற்றி ஏன் பேசணும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஏன் பேசணும்? தமிழ்நாட்டில் ஐந்தாண்டு கால திமுக ஆட்சி தொடர வேண்டுமா கூடாதா அப்படின்னு பேசுவது தானே இந்த தேர்தல் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது திமுக வர்சஸ் bjp ன்னு அரசியல் களம் மாறிவிட்டது என்றால் பாஜகவோடு சேர்ந்து நிற்பவர்களுக்கும் சேர்த்து பலத்த அடி விழும் அப்படிங்கிறதுனால அதை மீண்டும் திமுக வர்சஸ் அண்ணா திமுகவாக கொண்டு வருவதற்கான முயற்சியாக இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அது நியாயமான கேள்வி தானே. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக, இப்போது ஆட்சியில் இருக்கிற கட்சி திமுக.
சரி
திமுகவுக்கு அதிகாரபூர்வமான எதிர்க்கட்சி சட்டப்பேரவையிலும் மக்கள் மன்றத்திலும் அதிமுக. ஆட்சியின் குறைகளை அதிமுக சொல்லுது, ஆட்சியின் நிறைகளை ஆளுங்கட்சி சொல்லுது.
சரி ஆட்சி ஆளும் கட்சி வந்து தன்னுடைய ஆட்சியின் சாதனைகளையும் சொல்லுது, செயல்படுத்திய திட்டங்களையும் சொல்லுது, திட்டங்கள் மக்களுக்கு செய்த நன்மைகளையும் சொல்லுது, பயன்பெற்றவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் பேசுது. இது எல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. அதே சமயத்தில் செய்யாதது அல்லது செய்வதற்கு தடையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஆளுங்கட்சி மக்களிடத்துல கொண்டு போகுது. அது எந்தெந்த இடங்கள்லாம் அந்த சிக்கல் வருது அப்படின்னு பார்க்குறாங்கன்னா, ஒன்றிய அரசுக்கு ஒன்று ஒன்றிய அரசு முதல்ல ஒரு ஒப்பந்தம் போடுது, அதுக்கப்புறம் அந்த ஒப்பந்தத்தை மீறி புதிய நிபந்தனைகளை சேர்க்குது. அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்படவில்லை என்றால் உங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டோம்னு கல்விக்கான நிதியை மறுக்குது. இது போன்ற தகவல்களை மக்களிடத்தில் சொல்லும்போது தேசிய கல்வி திட்டத்தை, அதில் இருக்கக்கூடிய மும்மொழி திட்டத்தை, பிஎம் ஸ்ரீ பள்ளி, அந்த சிறப்பு பள்ளிகளினுடைய திட்டத்தை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டால்தான் மற்ற நிதி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நெருக்கடியை கொடுப்பதை நம்ம வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையினுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக அதை சொல்ல வேண்டியதாக இருக்கு. அதுக்கப்புறம் இயல்பாகவே வரி பகிர்வில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், அதற்கான ஃபார்முலா வச்சிருக்காங்க. ஒன்றிய அரசு முழுவதுமாக மறுக்கிறாங்கன்னு சொல்லலை, சரி டெக்னிக்காலிட்டிஸ்ல போல அந்த வரி குறை வரி பகிர்வில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டுவதற்காக ஒன்றிய அரசின் அணுகுமுறையை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது.
அது அந்த டெக்னிக்காலிட்டிஸ்குள்ள போக வேண்டாம். ஸோ நீங்கள் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை நோக்கி குற்றப்பத்திரிகையை வாசிக்கிறதுனால அவங்க எதிர் தாக்குதலை தொடுக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நன்மை செய்ய நினைக்கிறோம், இவங்க தடுக்கிறாங்கன்னு சொல்ற ஒரு இடத்துக்கு போறாங்களா?
இல்ல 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 தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசின் மீது குற்றப்பத்திரிகையை வாசிக்கல, தங்களை செயல்பட விடாமல் எந்தெந்த விதங்களிலெல்லாம் ஒன்றிய அரசு முடக்குகிறதுங்கிறத சொல்றாங்க. தங்களுக்கு எதிராக உதவி செய்வதிலையும் நிதி வழங்குவதிலையும் தங்களுக்கு எதிரான ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையை ஒன்றிய அரசு கொண்டிருக்கிறதுங்கிறத சொல்றாங்க. இது எல்லாமே தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் ஒன்றிய அரசை பற்றி பேசுவதுதான். ஒன்றிய அரசை அரசியல் ரீதியாக குற்றம் சாட்டணுங்கிற நோக்கம் இல்லை. மாநில உரிமைகளை படிப்படியாக பறித்து கொண்டு அதிகாரத்தை மத்தியில் குவித்துக் கொள்வதையும் பற்றி பேச வேண்டியதாக இருக்கு. ஏன்னா இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, கூட்டாட்சிக்கு எதிராக ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுவதற்காக அதை பேச வேண்டியது இருக்கு. எல்லாமே சென்டர்ட் அரவுண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். அதை சுற்றி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பேசும்போது அதுல ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது, எப்படியெல்லாம் மாற்றாந்தாய் மனப்ப மனப்பான்மையோடு நடக்குது, அதிகாரத்தை எங்கிருந்து பறித்து எப்படி குவித்துக் கொள்கிறது போன்ற எல்லா விஷயங்களையும் பேச வேண்டியது இருக்கு. அரசியல் ரீதியாக அரசியல் பிரதிநிதித்துவத்தையே குறைக்கிற விதமாக தொகுதி மறுசீரமைப்பு, அதுக்கப்புறம் இப்ப எஸ்ஐஆர் என்பதன் மூலமாக மேண்டேட்டையே மாற்றி அமைப்பதற்கு முடியுமா என்பது போன்றதொரு முயற்சி, இது எல்லாமே அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக இருக்க இருக்கிற காரணத்தினால அதற்கான எதிர்ப்பை முன்வைக்கிறாங்க. இது மல்டிஃபேசட்டடாக தான் எல்லா அரசியலும் இருக்கும். தேர்தலுக்காக தேர்தலை பற்றி மட்டுமே பேசுவதுங்கிறது ஒரு சில கட்சிகளுடைய அணுகுமுறை. திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் தமிழ்நாட்டை பாதிக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை பற்றி ஒரே நேரத்தில் பேசுறாங்க.
ஓகே.
அதுதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.